Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு வர நம்மளுடைய வியூவர்ஸுக்கு likes and shares and comments போட்டு வர்ற நம்மளுடைய வியூவர்ஸுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் வைரலா போய்கிட்டு இருக்குது, எது சென்சேஷனா இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி நம்ம தினசரி கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம உங்களுக்கு வீடியோ கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்குள்ள நம்ம போகலாம். அண்டா காக்கசம் அபு காக்குகும் திறந்தது சீசை. இன்னைக்கு கோலிவுட்ல எதை பத்தின டாக் ஹைலைட்டா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு தமிழ்ல ஃபேமஸான ரெண்டு ஆக்டர்ஸ் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுதாங்க இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல ஒரு வைரலான ஒரு டாக்கா போய்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் யார் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். இவர் தெரியும், ஒரு டிவில இருந்து ஆங்கரா வந்தாரு. ஒரு நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ஸ்டாண்டப் comedy எல்லாம் நல்லா பண்ணுவார். தமிழ் சினிமால இவருடைய காமெடிக்குன்னு சொல்லி இவர் வந்து ரொம்ப பேர் வாங்கினவர். ஒரு காமெடி ஹீரோவா இருந்தவர், அப்புறம் ஆக்ஷன் ஹீரோ வந்தார். இந்த இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப ரீசெண்டா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு போறதுனால தமிழ் சினிமால விஜயோடைய இடத்துக்கு இவர் தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருந்த நேரத்துல பார்த்து கோட்டு படத்துல விஜய் என்ன பண்ணிருப்பாரு, கிளைமேக்ஸ் சீன்ல துப்பாக்கியை கையில கொடுத்து நீ பாத்துக்கன்னு சொல்லும் போது, ஆமா உங்களுக்கு வேற வேலை இருக்கும், இனி இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் பேசுற மாதிரி ஒரு டைலாக் வந்திருக்கும். இது எல்லாத்தையும் ரசிகர்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, விஜய் வந்து சினிமால தன்னோட இடத்த வந்து சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்துட்டு போற மாதிரி அந்த சீன் அவங்களுடைய என்ன கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்திக்கிட்டாங்க. பட் இதை பத்தி சிவகார்த்திகேயன் என்ன சொல்லியிருக்கிறாரு, thalapathy இடத்துக்கு நீங்க வர முடியுமா, நீங்க தான் அடுத்த thalapathy அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் விஜய் சொன்னதுதான் நானும் சொல்றேன். ஒரே கமல்ஹாசன் தான், ஒரே ரஜினிகாந்த் தான், ஒரே தலை தான், ஒரே thalapathy தான். அதனால நான் வந்து அவங்க இடத்துக்கு வரணுங்கிறது என்னுடைய ஆசை கிடையாது. ஒரு விஜய் சொன்னதுதான் அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஒரே சூப்பர் ஸ்டார் தான், ஒரே உலகநாயகன் தான், ஒரே thalapathy தான், ஒரே தலை தான். அதை தான் நானும் சொல்றேன். எனக்கு அவங்க இடத்துக்குலாம் வரணுங்கிறத என்னால முடியாது. அவங்கள பார்த்து தான் நான் சினிமால நிறைய நடிக்கணும், நிறைய கத்துக்கணும்னு இருக்கிறேன், நிறைய கத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால அவங்க இடத்துக்கு நான் வருவேனான்னு கேட்டா அது எனக்கு தெரியாது, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளவு ஒரு ஹம்புலான ஸ்டேட்மெண்ட். வருங்காலத்துல பார்ப்போம் அவர் எந்த இடத்துக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் கூட்டு போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே நேரத்துல இன்னொரு பிரபலமான ஒரு கதாநாயகன், இப்போ உங்களுக்கு தெரியும், நிறைய வில்லன் கேரக்டர்லாம் கூட பண்ணாரு, நிறைய குணச்சித்திர கேரக்டர்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மெய்யழகன் படத்துல கார்த்திக்கு ரொம்ப டஃப் கொடுத்து நடிச்ச அரவிந்த் சாமி அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா, அதாவது ரஜினி கூட நீங்க நடிச்சிட்டீங்களே, ஏன் இன்னொரு மிகப்பெரிய பிம்பமான உலகநாயகன் கமல் கூட நீங்க நடிக்கல அப்படிங்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு கமல்ஹாசன் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு, பட் நான் தான் வந்து அதை மறுத்துட்டேன். ரெண்டு படங்கள்ல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, ஒன்னு அன்பே சிவம், இன்னொன்னு தென்னாலி அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம நல்ல வேளை தென்னாலி படத்துல நான் நடிக்கல அப்படின்னு சொன்னோன்னு எல்லாருக்கும் இந்த சொன்னோன்னு என்ன எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியா இருக்குமா. அங்கதான் அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு. என்னை விட ஜெயராம் வந்து இந்த படத்துல ரொம்ப சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, நான் நடிச்சிருந்தா இந்த லெவலுக்கு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால நான் தென்னாலி வாய்ப்பை வந்து நான் மறுத்தது ஒரு பக்கம் நல்லதா போச்சுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. ஸோ கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல வந்து நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்ன விஷயங்கள் இன்னைக்கு ஹாட்டா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமா இருக்குது, எந்த நியூஸ் வைரலா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா டெய்லி நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராமுக்கான கண்டென்ட்டை நம்ம கொடுத்துட்டோம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.